அதிமுகவில் ஒவ்வொரு முன்னாள் மந்திரிகள், அதிமுக நிர்வாகிகள் ஒவ்வொருத்தராக வந்து உதிர்ந்து கொண்டே வருகிறார்கள். தாவேக்கால செங்கோட்டையன் சேர்ந்த பிறகு வைத்திலிங்கம் இப்போ தாவேக்கால சேருவார்னு, ஏன்னா டெல்டா பகுதியில் வைத்திலிங்கம் வந்தால் கட்சியை வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதிமுகவில் வந்த 8 அமைச்சர்கள் இப்போ கோல் வச்சு கொண்டிருக்கிறார்கள். ஜெயக்குமார் வந்து 2 அடிப்படையில் யோசிக்கிறாரு. தவெகவுக்கு போயிடலாமா, இல்லை திமுகவுக்கே வந்து ஜாயின் பண்ணிடலாமா, ஏன்னா அதிமுகவில் வந்து பெரிய ஒரு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. எடப்பாடி மேலே ஒரு அதிருப்தி இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இதே நேரத்தில் ஓபிஎஸ் அவர் வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது, திமுகவா பிஜேபியா அப்படின்னு. திமுகவில் வந்து ஜாயின் பண்ணால் அந்த அளவுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்குமா அப்படிங்கிறதும் யோசிக்கிறாரு. இந்த நிலைமையில் அதிமுகவினுடைய சரிவு நிச்சயமாக தொடங்கிருச்சு. அண்ணாமலையை திருப்பி கொண்டு வர போகிறாங்க. எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னா, நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி அண்ணாமலை போட்டு கொடுத்துருக்காரு. rebel media நேயர்களுக்கு உங்கள் ராஜபாரதியின் உளமார்ந்த அன்பு வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறது அதிமுகவினுடைய இலையுதிர் காலம் பற்றி. ஏன்னா தமிழகத்தில் இப்போ மார்கழி மாத குளிர்காலம் ஆரம்பிக்க போகிற நேரத்தில் அதிமுகவில் ஒவ்வொரு முன்னாள் மந்திரிகள், அதிமுக நிர்வாகிகள் ஒவ்வொருத்தராக வந்து உதிர்ந்து கொண்டே வருகிறார்கள்னு பார்க்குறோம். ஏன்னா தாவேக்கால செங்கோட்டையன் சேர்ந்த பிறகு வைத்திலிங்கம் இப்போது தாவேக்கால சேருவார்னு, ஏன்னா ஓபிஎஸ்க்கும் வைத்திலிங்கத்துக்கும் பெரிய உடன்பாடு இல்லை, அவர் ஒதுங்கியே இருக்கிறார். இந்த நேரத்தில் வந்து செங்கோட்டையனுடைய அழைப்பு அவருக்கு வரப்பிரசாதமாக இருக்குது. ஏன்னா டெல்டா பகுதியில் வைத்திலிங்கம் வந்தால் கட்சியை வளர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இதே நேரத்தில் வைத்திலிங்கத்தை தாண்டி மாஃபா பாண்டியராஜனும் விருதுநகர் பெல்ட்டில் அவர் வந்து இணைய போகிறேன்னு நினைக்கிறாரு. இதுக்கிடையில் தங்கமணி முத்துசாமி அவர்களை சந்திச்சிருக்காரு. ஏன்னா முத்துசாமியும் தங்கமணியோட சேரும்போது திமுகவுக்கு போகிறதா தான் ஐடியாவில் இருக்கார். ஏன்னா திமுகவில் ஏற்கனவே 8 அமைச்சர்களுக்கு மேலே அதிமுகவில் வந்த 8 அமைச்சர்கள் இப்போ கோல் வச்சு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனால் தங்கமணிக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். முத்துசாமி வந்து அங்கே வந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மரியாதை இருக்கும்னு நம்புறார் அப்படிங்கிறாரு. இடையில KC வீரமணி கூட, முன்னாள் அமைச்சர் KC Veeramani மேலே கூட சில வழக்குகள்லாம் இருக்குது. அவரும் திமுக கூட இணைவதற்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. இப்போ அதிமுக வந்து முன்னாள் அமைச்சர்கள் 2 பேர் இப்படி போகிறாங்க. இது தவிர ஜெயக்குமார் வந்து 2 அடிப்படையில் யோசிக்கிறாரு. தவெகவுக்கு போயிடலாமா, இல்லை திமுகவுக்கே வந்து ஜாயின் பண்ணிடலாமா, ஏன்னா அதிமுகவில் வந்து பெரிய ஒரு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறார். ஏன்னா இப்போ நடந்ததில் கூட அந்த அளவுக்கு ஜெயக்குமாருக்கு பெருமையான அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா எடப்பாடி மேலே ஒரு அதிருப்தி இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பை குறைத்திருக்கிறது. இதே நேரத்தில் ஓபிஎஸ் அவர்களை திடீரென்று டெல்லியில் வந்து அமித்ஷா கூப்பிட்டாரு, அழைச்சார். அவர் மட்டுமே போல கூடவே ஓபி ரவீந்திரநாத் பையனையும் போனார். அப்போ அமித்ஷா கூப்பிட்டு என்ன கேட்டிருக்காரு, எதுக்கு நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, பேசாமல் பிஜேபியில் ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு சீட்டு தரோம் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வந்து அதிமுக இருந்தேன், என்னை எப்படியாவது சேர்த்துக்குருவாரான்னு பார்ப்போம் அப்படின்னா இப்போ அந்த வாய்ப்பும் வந்து மூடப்பட்டுவிட்டது. ஏன்னா மறுபடி அதிகாரத்தை வந்து இவருக்கே கொடுத்துட்டாங்க, எடப்பாடிக்கே கொடுத்துட்டாங்க. அதனால அவர் இன்னொரு முறை அவர்களை எல்லாம் சேர்ப்பதற்காக தயாராக இல்லை. ஒரே ஒரு வாய்ப்பு, அவருக்கு 2 வாய்ப்பு இருந்தது. புது கட்சி தொடங்கணும், இல்லைனாக்கும் பிஜேபியில் ஜாயின் பண்ணணும். புது கட்சி தொடங்குற அளவுக்கு அவர் கூட இருந்தவர்களே இப்போ அவர் கூட இல்லை. ஏன்னா வைத்திலிங்கம் அங்கே போக போகிறாரு, அது கிட்டத்தட்ட முடிவான மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று, அவர் மனோஜ் பாண்டியன் அவர் கூட இருந்தார், திமுக வந்து ஜாயின் பண்ணிட்டார். அதனால் கூட இருந்த ஒரே ஒரு எம்எல்ஏ உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், அவர் அமைதியாக இருக்கார், இந்த பக்கம் போகாமல் இருக்கார். கிட்டத்தட்ட அவர் கூட யாருமே இல்லை. அப்போ ஒரு கட்சியை ஆரம்பித்து உரிமை மீட்பு குழுன்னு போக முடியுமா, அந்த அளவுக்கு செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்கு அவருக்கே டவுட் இருக்குது. அமித்ஷா நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே கேட்குறீங்கய்யா அப்படிங்கிற லெவலில் இருக்கார். அதனால் பிஜேபியிலே ஜாயின் பண்ணலாம். அவர் வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது, திமுகவா பிஜேபியா அப்படின்னு. திமுகவில் வந்து ஜாயின் பண்ணால் அந்த அளவுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்குமா அப்படிங்கிறதும் யோசிக்கிறாரு. இந்த நிலைமையில் அதிமுகவினுடைய சரிவு அண்ணாமலையை திருப்பி கொண்டு வர போகிறாங்க. எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னா, நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லி அண்ணாமலை போட்டு கொடுத்துருக்காரு. நான் திருப்பரங்குன்றம் அந்த தீபத்தூண் விவகாரத்தில் வந்து பெருசாக அவங்க வந்து ஆக்டிவாக செயல்படலை, நானாக இருந்தால் பெருசாக போராட்டம் பண்ணியிருப்பேன், அந்த அளவுக்கு செஞ்சிருப்பேன், அவர் வந்து இன்னும் பெருசாக எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அமித்ஷாட்ட போட்டு கொடுத்துருக்காரு. போட்டு கொடுத்ததனுடைய பலனாக மீண்டும் அவரை எடுத்து வந்ததற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால அவருக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தர்ற மாதிரியான சூழல்கள் இருக்குது. அப்படின்னால பிஜேபி கூட்டணியில் ஓபிஎஸ் இணைஞ்சிருவார், டிடிவியை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறாங்க. ஏன்னா அப்படிதான் அமித்ஷா திட்டமிடுகிறார். பார்க்கலாம் என்ன மாதிரியான சூழல்கள் வருதுன்னு. முன்னாள் அமைச்சர்கள் வந்து தனக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்காக திமுகவுக்கும் தவெகவுக்கும் தாவுகின்ற ஒரு சூழல் தான் நிலவுது. காலம் தான் பதில் சொல்லணும், பார்ப்போம்.